தேவனுடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இன்று நாம் ஜெபிக்கும் மாவட்டம் கரூர், தொகுதி குளித்தலை, வாக்காளர்கள் இரண்டு லட்சத்து முப்பதாயிரத்து முன்னூற்று பதினைந்து பேர். நாம் ஜெபிப்போம். எங்களை மிகவும் அதிகமாய் நேசிக்கிற மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கமும் நிறைந்த சர்வ வல்லமையுள்ள எங்கள் தேவனாகிய கர்த்தாவே, அப்பா, எங்களுடைய கூப்பிடுதலுக்கும் எங்கள் விண்ணப்பங்களுக்கும் எங்கள் வேண்டுதலுக்கும் எங்களுடைய பெருமூச்சுகளுக்கும் பதிலளிக்கிற எங்கள் தேவனாகிய கர்த்தாவே, எங்களோடு கூட இருந்து காரியங்களை வாய்க்க பண்ணுகிறவரே, ஜெயத்தை அளிக்கிறவரே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே, நடக்கவிருக்கிற தேர்தலில் தேவனுடைய கரம் ஆண்டவரே ஆசீர்வதிக்கும்படியாய் எங்களோடு கூட இருக்கிறதற்காய் நன்றி சொல்லுகிறோம். ஆண்டவரே, பாதுகாப்பு பணியில் ஈடுபடுகிறவர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம்ப்பா. ஆண்டவரே, வாக்குச்சாவடி ஊழியர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே அப்பா, கர்த்தர் நீர் பாதுகாப்பை கொடுப்பீராக. கர்த்தர் நீர் தேவையான ஞானத்தை இவர்களுக்கு கொடுப்பீராக. கர்த்தர் தேவையான கிருபைகளை இவர்களுக்கு அளிப்பீராக. எல்லா விதமான பொல்லாப்பு, விபத்து, ஆபத்து, நாசமோசங்களுக்கு கர்த்தர் விலக்கி ஆண்டவரே தேவையான பலத்தையும் கிருபையையும் ஞானத்தையும் சத்துவத்தையும் வல்லமையையும் பரத்திலிருந்து அருளி இவர்களை ஆசீர்வதிக்கிறதற்காய் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே, இந்த தேர்தல் நாளில் எந்த விதமான தொழில்நுட்ப கோளாறுகள் நிகழாதபடிக்கு ஆண்டவரே எந்த விதமான தடையுமின்றி ஆண்டவரே இந்த தேர்தல் நடைபெற எங்கள் தேவனாகிய கர்த்தர் நேர்த்தியாய் செம்மையாய் காரியங்களை நடப்பித்து உங்கள் பரிசுத்த நாமத்தை மகிமைப்படுத்துகிறதற்காய் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே, வாக்குப்பதிவு இயந்திரங்கள் நேர்த்தியாய் இயங்கட்டும். ஆண்டவரே, ஒவ்வொரு சாதனங்களும் ஆண்டவரே அப்பா நேர்த்தியாய் செம்மையாய் இயங்க தடையாய் இருக்கிற எல்லா காரியங்கள் இயேசுவின் நாமத்தில் மாறட்டும். உங்கள் பரிசுத்த நாமம் மகிமைப்படட்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். இருதயத்திற்கேற்ற நல்ல தலைவரை கர்த்தர் ஏற்படுத்துகிறதற்காய் நன்றி அப்பா. இந்த பகுதியில் குடிநீர் வசதி மேம்படுத்தப்படட்டும், சாலை வசதிகள் மேம்படுத்தப்படட்டும், சட்டம் ஒழுங்கு பாதுகாப்பு மேம்படுத்தப்படட்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்முடைய கரத்தில் கொடுக்குறோப்பா. ஆண்டவரே, ஜனங்கள் உம்மை அறிந்து கொள்ளட்டும். ஆண்டவரே, ஜனங்களுக்கு பிரகாசமுள்ள மனக்கண்களை கர்த்தர் கொடுப்பீராக என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம்ப்பா. ஆண்டவரே, ஒவ்வொரு தேவனை அறிந்த பிள்ளையும் ஆண்டவரே தேவனுக்கு சாட்சியாய் ஜீவனம் பண்ண எங்கள் தேவனாகிய கர்த்தர் நேர்த்தியாய் செம்மையாய் இவர்களுக்கு தேவையான கிருபைகளை அளித்து உங்கள் பரிசுத்த நாமத்தை மகிமைப்படுத்துகிறதற்காய் உமக்கு ஸ்தோத்திரம். முற்றிலுமாய் தாழ்த்துகிறோம், வெறுமையாக்கி உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். துதியும் கனமும் மகிமையும் உமக்கு செலுத்துகிறோம். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். இணைந்து ஜெபிக்கிற உங்களை தேவன் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.